Shankar இயக்கத்துல rajinikanth நடிச்சு பிரம்மாண்டமா தயாராயிட்டு வர டூ பாயிண்ட் ஓ படத்தோட ரிலீஸ் தேதி அறிவிச்சிருக்காங்க. rajinikanth நடிப்புல Shankar இயக்கத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மிகுந்த பொருட்செலவுல பிரம்மாண்டமா தயாரிக்கப்பட்ட படம் எந்திரன். இந்த படம் மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெற்று வசூல் சாதனை படைத்ததை தொடர்ந்து இந்த படத்தோட இரண்டாம் பாகம் டூ பாயிண்ட் ஓன்ற பெயர்ல தயாராகி வந்துட்டு இருக்கு. படத்துக்கான மொத்த பணிகளையும் முடிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழு தீபாவளிக்கு திரைக்கு கொண்டு வர படக்குழு முயற்சி செஞ்சாங்க. படப்பிடிப்பு பணிகள் முடிஞ்சிருந்தாலும் கிராபிக்ஸ் காட்சிகளை குறித்த நேரத்துல முடிக்க முடியாதனால குறிப்பிட்ட தேதியில படத்தை வெளியிட முடியல. இப்போ இந்த நிலையில படத்தோட இயக்குனர் Shankar செவ்வாய்க்கிழமை நைட், அதாவது நேத்து படத்தோட ரிலீஸ் தேதியை வெளியிட்டிருக்காரு. அவர் வெளியிட்டிருக்க ட்விட்டர் பதிவுல படத்துக்கான அனிமேஷன் பணிகள் நிறைவடைகிற தருவாயில இருக்கு, எனவே படம் வருகிற நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி வெளியிடப்படும்னு தெரிவிச்சிருக்காரு. சரி, டூ பாயிண்ட் ஓ படத்துக்காக நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.